விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். காலையில் எழுந்தோடனே வழக்கம் போல் இந்த வாரத்தில் உளுந்து புடுங்க கொல்லிக்கு போயிட்டேன். திடீர்னு நாலு சைடும் பார்த்தீங்கன்னா இடி இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி தார்பாய் போட்டு மூடிட்டு டவுன் பக்கமாக போகலான்னு சொல்லிட்டு நடந்து போனால் அங்கே பார்த்தீங்கன்னா வரிசை வரிசையாக எல்லாரும் மஞ்சள் நிற பையோடு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. பள்ளி பருவ ஞாபகம் தான் வந்துச்சு. ஸ்கூலுக்கு இந்த மஞ்சள் பையோடு தான் போனது. சரி சொல்லிட்டு இன்றைக்கி மழை வந்துச்சு. சாயந்தரம் வரலும் பார்த்தீங்கன்னா ஸோ வீட்டிலே இருந்துட்டு மாலை நேரத்தில் கழனிக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பதினஞ்சுக்கு மேலே பார்த்தோன்னா வேகமாக நடந்துட்டு போயிட்டே இருக்குது நம்ம கழனியில். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய பறவைகள். இந்த தேசிய பறவைகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒரு மூணு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினைந்துக்கு மேலே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னா எங்கள் ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா மயில்கள் சரணாலயம் சொல்லிட்டு புதுசாக ஆரம்பிக்கலாம் அளவுக்கு அவ்வளோ மயில்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா பறக்கிறத விட நடக்கிறது செம வேகமாக நடக்கிறது. ஸோ வாக்கிங் ரேஸில் இதை விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா செம்ம ஃபாஸ்ட்டாக நடக்கும் பழகுது. ஸோ இதுங்கெல்லாம் ஒன்றா போயிட்டே இருந்துச்சு. நான் இதை ஃபோட்டோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணும்போது நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்து தான் பண்ணேன். ஆனால் அதுங்க உணர்வுகள் மூலமாக யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அது கொஞ்சம் தூரம் போயிட்டு எல்லாம் நின்று தலையை தூக்கி ஒரு லுக்கை விட்டுச்சுக்கும் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. சரி கிட்ட போகலான்னு போய் பார்த்தா அதுங்க எல்லாமே கொஞ்சம் நேரத்தில் தூரமாக போயிட்டு பறந்து போயிடுச்சுங்க. ஸோ இரைகளை தேடி இதுங்க வருதுங்க. ஸோ நாம் பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் காரணமாக அதன் இடத்த விட்டு வேறு இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த இடம் பச்சை பயிறு விதைச்சிருக்கும். அந்த பெஞ்சல் புயல் காரணமாக கொஞ்சம் லேட்டாகவே இந்த இடத்தெல்லாம் பயிரிடப்பட்டது. எல்லா இடமும் பார்த்தீங்கன்னாலே அப்படி தான் பயிரிடப்பட்டது இந்த வருஷம். பெஞ்சல் புயல் எங்கெங்கெல்லாம் தாக்கிச்சோ அந்த இடங்கள்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் இந்த சீசனில் நல்லா இருக்குது. இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் பாதி அந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா உளுந்து விதைச்சிருக்கோம். இந்த உளுந்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரோட கம்பேர் பண்ணும்போது மகசூல் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பருவம் இப்போ நம்ம பண்ணுற அனுபவத்தின் மூலமாக நிறைய நம்மளுக்கு தெரியுது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரெலாம் நாம் அறுவடை பண்ணணும். மழையின் காரணமாக ஒரு வாரமே தள்ளி போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு மறாத நாள் காலையில் மழை பெஞ்சுது. கொல்லியில் என்ன மாதிரியான நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனேன். ஸோ உளுந்து இன்னும் ஒரு பாத்தி இருந்துச்சு. அதை பிடுங்கிறதுலான்னு பார்த்தா மழை இருந்ததுனால ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. சரி அதனால் உள்ளே இருக்கிற பண்ணை பூண்டெல்லாம் பிடுங்கிட்டே இருந்தோம் கழனியில் இருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா பக்கத்து கழனியில் இருக்கிற பண்ணை பூண்டுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
நாம் பார்த்துட்ருக்க இந்த பனை மரம் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வளர்ந்துருக்கு. இன்னும் ரெண்டு வருஷத்தில் இதுகள் காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பனை மரத்தின் பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறையவே தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம அதை பற்றி முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த பண்ணை பூண்டுகள்லாம் பிடுங்கி ஒரு ஓரமாக வச்சுருக்கு. ஸோ விதைகள்லாம் காஞ்சிடுச்சுன்னா கழனியிலே பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ஓரமாக போட்டு காய்ந்த உடனே அதை கொளுத்திட்டுனா அதில் இருக்கிற விதைகள்லாம் நம்மளுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு வரும்போதே சில விதைகள்லாம் கீழே விழுந்திருக்கும். அதை உழவு பண்ணும்போது திரும்ப கண்டிப்பாக அது முளைச்சி தான் வெளியே வரும். ஸோ இருந்தாலும் நாம் எவ்வளோ எடுத்துகிட்டே இருந்தாலும் கழனியில் பார்த்தீங்கன்னா களை செடிகளுக்கான விதைகள் எப்பொழுதும் இருந்துகிட்டே தான் இருக்கும். நாம் இப்போ இந்த களை செடிகளான பண்ணை பூண்டெல்லாம் பிடுங்கின இடத்தெல்லாம் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம் ஒரு சைடு ஃபுல்லாக. சரின்னு சொல்லிட்டு மதிய வேலையில் தார்பாயெல்லாம் எடுத்து ஓரம் போட்டுட்டு அந்த உளுந்தை காய வச்சுருக்கோம். மழையின் காரணமாக நேற்று என்ன பண்ணோம், ஸோ அதெல்லாம் மூடி வச்சுருந்தோம். ஸோ இந்த உளுந்து தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு ஏக்கர் உளுந்து தான். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம் என்ன மாதிரியான விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஸோ உற்பத்தியான உளுந்து தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த வருஷம்லாம் பார்க்கும்போது வீடியோவில் இப்படி ஒரு மாதிரியான செயலை நாம் செய்யக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு முன் உதாரணம் தான் நினைக்கிறேன். ஓகே, இது காஞ்சிட்டோடனே திரும்ப நாம் மூடிட்டு ஸோ நிலம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய ஆரம்பிச்சிட்டோடனே வண்டிகள் மூலமாக நாம் அதை எடுத்துட்டலாம். உளுந்து மட்டும் தனியாக எடுத்துட்டலாம். சரின்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு வெயில் அதிகமாக இருந்துச்சு, தண்ணி வச்சுருந்தேன். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. சரி இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பூமி தான் ஈரமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பள்ளத்தை நோண்டி அது உள்ள நம்ம எடுத்துகிட்டு வந்த தண்ணியை தண்ணி எவ்வளோ பங்கு இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நாம் மண்ணை போட்டு மூடி வச்சா ஓரளவுக்கு அது குளிர்ச்சி அடையும் சொல்லிட்டு யோசித்தேன். சரி ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்னு தெரில, சரி செக் பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டு ஸோ அதை மூடி வச்சேன். கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்துடைய தன்மை ஸோ உள்ளே போகும்போது சூடாக இருக்கிற தண்ணி குளிர்ச்சி அடையும் தான் நினைக்கிறேன். நம்ம பானையை வச்சுருந்தோன்னா டேரெக்டாக அதில் சின்ன சின்ன நுண்துளைகள் மூலமாக எளிமையாகவே அது கூலிங் ஆகிடும். இருந்தாலும் இது பிளாஸ்டிக்ன்றதுனால பார்த்தீங்கன்னா ஸோ இது டைட்டாக மூடி இருக்கும். கொஞ்சம் நாச்சு தண்ணி வெளியே ஹீட் வெளியே போனோன்னா ஸோ வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியர் உள்ளே போகணும், உள்ளே இருக்கிறது வெளியில் வரணும்னா கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிற காற்று போகிற மாதிரி. அதனால் அதன் மேலே இருக்கிற மூடியை நாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுருக்கோம். சரி பார்ப்போம் கொஞ்சம் நேரம் சென்று அது கூலிங் ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் நேரம் இந்த கிளைமேட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. மழை நின்னதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா மேகங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். சரி கொஞ்சம் நேரம் சென்று தண்ணி எடுத்து குடிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். ஸோ கை வச்சு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான குளிர்ச்சி அடைஞ்சிடுச்சு. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.